ஒரு 200 மில்லி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அடுத்து தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 துண்டு பட்டை, 5 கிராம்பு, 5 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கூடவே 2 பிரிஞ்சி இலை. பட்டை கிராம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 1/4 கிலோ பெரிய வெங்காயம், ஒரு 10 போல் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ரெண்டையுமே ஒன்றா சேர்த்துருவோம். மிளகாய் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் வந்து எப்பயுமே எல்லாத்துலேயும் காரம் அதிகமாக இருக்கும். அதனால் நான் 10 சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆனால் வெங்காயம் மட்டும் கரெக்டான அளவில் 1/4 கிலோ இருக்கணும். காரம் மட்டும் உங்கள் இஷ்டம்தான். அவ்வளோதான். நம்ம எப்பயுமே சொல்கிறது தான். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். அதில் வந்து நம்ம வந்து செட்டிநாடு chicken biryani தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான மசாலா நான் வந்து கரெக்டாக 1 கிலோவுக்கு அளவில் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு கசகசா, 1 ஸ்பூன் மிளகு, சீரகம் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 10 போல் முந்திரி பருப்பு, உடச்ச முந்திரி பருப்பு அப்படிங்கிறதுனால ஒரு 20 பல் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு 5 போல் வரமிளகா. வரமிளகாவுக்கு பதில் நீங்கள் வந்து மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான் இது. அடுத்ததாக பாருங்கள், இதில் ஒரு 6 கிராம்பு, 6 துண்டு பட்டை, இந்த சைஸில் ஒரு 6 துண்டு பட்டை, 6 ஏலக்காய், 6 கிராம்பு இதையும் சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் மொத்தமாக பவுட்ரு பண்ணிக்கலாம். வறுக்கணும்லாம் கட்டாயம் கிடையாது, நம்ம அப்படியே பவுட்ரு பண்ணிக்கலாம். மசாலா பவுட்ரு பண்ணியாச்சு. இந்த மசாலா நம்ம கரெக்டாக 1.5 கிலோ பிரியாணிக்கு கரெக்டான ஒரு அளவாக இருக்கும். அவ்வளோதான். இது உங்களுக்கு அரைப்படலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு போல் கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். அது நம்ம விருப்பம் தான். ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இதெல்லாம் ஸ்டோர் பண்ணவே முடியாது. அப்பப்போ வந்து நீங்கள் அரைச்சி செய்கிற மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கலர் மாறினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இதில் நல்லா நம்ம கையில் இறுக்கி பிடிச்சோம்னா ஒரு கையளவுக்கு இருக்கணும். புதினாவும் மல்லித்தழையும் ரெண்டும் சேர்த்தே அந்த அளவுக்கு இருந்தோம்னா கரெக்டாக இருக்கும். நல்லா அந்த எண்ணெயில் பார்த்தீங்கன்னா அந்த புதினாவோட மணம் வந்துச்சுன்னா அந்த பிரியாணியோட மணமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் அந்த எண்ணெயில் வதங்குற மாதிரி புதினாவை போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி ஒவ்வொரு பொருளுமே நல்லா வதக்கி நீங்கள் வந்து biryani செய்கிறப்போ பிரியாணியோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பிகினஸாக இருந்தால் கூட biryani வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வரணும். கண்டிப்பாக நான் செய்கிற எல்லா மெத்தடுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் எந்த டைமில் என்ன போடுறோம், எவ்வளோ நேரம் வதக்குறோம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து பவுட்ரு பண்ணியிருக்கோம் இல்லையா மசாலா, அதையே சேர்த்துடலாம். நீங்கள் வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. ஏன்னா முந்திரி பருப்புலாம் போட்டு அரைச்சி வைக்கிறதுனால இதை வந்து ஸ்டோர் பண்ண முடியாது. நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு வச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் அப்பப்போ வந்து இந்த மாதிரி மசாலாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்பப்போ அரைச்சி போடுறது வந்து நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான். நல்லா இந்த மாதிரி வதங்குறப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் கலருக்காக ஒரு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு கலருக்காக மட்டும்தான். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து இதை ஸ்கிப் பண்ணி விட்டுறலாம். அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட். நம்ம வீட்டில் எப்பயுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அதிலிருந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். 2, 3, 4, இந்த மாதிரி 5 ஸ்பூன். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்படி அரைக்கிறது அப்படிங்கிற வீடியோலாம் நம்ம கிச்சனில் நிறையா போட்டிருக்கோம். அதை வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இது கூட 200 கிராம் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கலாம். ரொம்ப எல்லாம் தக்காளி சேர்க்காதீங்க. 200 கிராம் அளவுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். தக்காளி வந்து அந்த அளவுக்கு புளிப்பு இல்லை, அதனால ஒரு 200 கிராம் நான் சேர்த்துருக்கேன். நல்ல புளிப்பு தக்காளியாக இருந்தால் நீங்கள் ஒரு 150 கிராம் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கோங்க. எண்ணிக்கையில் எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 3 தக்காளி இப்படி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பீஸாக இந்த மாதிரி பீஸ் வந்து கொஞ்சம் பெரிய பீஸாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. 1.5 கிலோ அளவுக்கு சிக்கன் நல்ல எலும்புள்ள பீஸாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா சிக்கன் வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்கோங்க. சிக்கன் வதங்குறதுக்கு உப்பு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட். நீங்கள் பிரியாணியில் பீஸ் வந்து சாப்பிட்றப்போ டேஸ்ட் வந்து சாப்பிட சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நீங்கள் வதக்குறப்பயே உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து 1 கிலோ அரிசிக்கு 1.5 கிலோ சிக்கன் போட்டிருக்கேன். நீங்கள் 1.5 கிலோ அரிசி 1.5 கிலோ சிக்கன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பீஸ் அதிகமாக வேணும் அப்படின்றக்காக 1 கிலோ அரிசிக்கு 1.5 கிலோ சேர்த்துருக்கேன். ஆனால் மசாலாவோட அளவுகள்லாம் பார்த்தீங்கன்னா நான் 1.5 கிலோ அளவுக்கு தான் எடுத்து போட்டிருக்கேன். கூடவே தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். அதே போல் இந்த தயிரை போட்டு நம்ம தயிர் ஊற்றி சிக்கனை வதக்குறப்போ பாருங்கள், சிக்கன் வந்து சாஃப்டாக இருக்கும். நிறைய பேர் வந்து டவுட் கேட்டிருந்தீங்க, சிக்கன் வந்து சாஃப்டாகவே இருக்க மாட்டேங்குது, பிரியாணியில் பீஸ் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் வந்து தயிர் ஊற்றாமல் நீங்கள் வந்து சிக்கனை வதக்கி விட்டு கடைசியில் கூட நீங்கள் தயிர் ஊற்றிருப்பீங்க, அது கூட காரணமாக இருக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து சிக்கன் வந்து கழுவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு அரை மணி நேரம் மட்டும் வச்சுருந்துட்டு எடுத்து நீங்கள் வந்து biryani பண்ணிங்கனாலும் உங்கள் பிரியாணியில் இருக்க பீஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாயிரும். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ சிக்கன் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா எடுத்து பார்க்கலாம், மூடி போட்டுடலாம். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். தண்ணியெல்லாம் வந்து நல்லா எண்ணெயெல்லாம் தனித்தனியாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் லெமன் புழிஞ்சிக்கலாம். ஒரு லெமன் வந்து கரெக்டாக இருக்கும், அதனால் ஒரு லெமன் புழிஞ்சிக்கோங்க.
இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கிண்ண அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் வந்து 1 கிலோ biryani அரிசியை இது மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு அளந்து எடுத்துக்கோங்க. அளந்து எடுத்துட்டு அதில் தண்ணி சேர்க்கறதுக்காக தான் உங்களுக்கு இந்த அளவு சொல்கிறேன். இதில் 1 கிலோ அரிசிக்கு ஒரே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் நம்ம சேர்க்க மாட்டோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம மசாலா வதங்குறப்பவே கொஞ்சம் கிரேவி பக்குவத்தில் இருந்ததுனால நம்ம இன்னும் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றினோம் அப்படின்னா என்ன ஆகும்னா ரைஸ் வந்து குழஞ்சி போயிடும். அதனால் தண்ணி 1க்கு 1 ஊற்றிக்கிட்டால் போதும். இப்போ அரிசியும் போட்டுடலாம். இப்போ அரிசியெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, உப்பு சரி பார்த்து உப்பு போட்டுக்கலாம். நல்லா அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லா ஒரு கொதி தள்ள தள்ளன்னு கொதிக்கணும். மூடி போட்டுடலாம். பாருங்க, தண்ணியும் ரைஸும் ஒரே அளவுக்கு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து தம் போட்டுக்கலாமா? தோசைக்கல் வச்சு அதுக்கு மேலே நம்ம biryani பாத்திரத்தை எடுத்து வச்சிட்டோம். நல்லா அந்த தோசைக்கல் சூடாகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்படியே சூடானதுக்கப்புறமா ஃபுல் சிம்மில் வச்சுருங்க. எவ்வளோ சிம் உங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு சிம்மை ஃபுல்லாக வச்சு விட்டுட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டு அப்புறமா எடுத்து பார்க்கலாம். அதே போல் இந்த மாதிரி சைட்லலாம் காற்று ஆவி வெளியில் வரும் அப்படின்னு இருந்துச்சுன்னா, டவுட் இருந்துச்சுன்னா நல்லா வெயிட்டை தூக்கி இது மேலே வச்சு விட்ருங்க. அப்போ வந்து அந்த ஆவியெல்லாம் வெளியில் வராமல் இருக்கும். அவ்வளோதான். ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறமா வந்து பார்க்கலாம். ஒரு வேளை 20 நிமிஷங்கிறது உங்களுக்கு அதிகமாக தோணலாம். அதனால் ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒருக்க கூட நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்து கிளறி விட்டு அப்புறம் இன்னொரு டைம் ஒரு 10 நிமிஷம் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அவ்வளோதான், அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இதுக்கு மேலே சும்மா சும்மா கிளறியெல்லாம் விடணும்னு கட்டாயம்லாம் கிடையாது. சும்மா மட்டும் நான் உங்களுக்கு வந்து எடுத்து காட்டுறேன். பாருங்கள், அரிசி எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டலை, நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான், அருமையான ஒரு biryani ரெடி. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். அதே போல் தம்மோட அளவும் பார்த்திங்கன்னா நான் சொல்கிற மாதிரி கரெக்டான இதில் தம் வச்சிங்கன்னா உங்கள் biryani சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தால் கூட நீங்கள் சூப்பராக biryani செஞ்சு அசத்தி நல்ல பேர் வாங்கலாம். அவ்வளோதான்.